Hello friends, welcome to Enoch biryani. டெய்லியுமே வீட்டில் இருக்கிற நமக்கு என்ன சமைக்கிறது, லஞ்சு என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சிங்காகவே இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி நான் ரொம்பவே நார்மலாக ஒரு லஞ்ச் தான் செஞ்சுருக்கேன். வாங்க என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு சாம்பார் தான் வைக்க போகிறேன். இதுக்கு வந்து குக்கரில் பருப்பு, கொஞ்சம் சீரகம், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கடாய் வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் போல் கடுகு, அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக வாசத்துக்காக வடகம் தாளிச்சிக்கிட்டேன். வடகம் இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் வதக்கியாச்சு. இதில் 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி, இது தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டேங்க. இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து வீட்டில் 2 காய்கறி தான் இருந்தது. ஒன்று கத்திரிக்காய், இன்னொன்று கேரட். நான் இந்த 2 காயுமே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த காய் இருந்தாலுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த காய் சேர்த்து நல்லா இதை வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். இப்போது 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். 1.5 டீஸ்பூன் போல் சாம்பார் பொடி சேர்த்துக்கிட்டேன். சாம்பார் பொடி சப்போஸ் இல்லை அப்படின்னா 1 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இப்போ இந்த காய் வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். நான் வந்து சாதம் வடிக்கிறதுக்காக அரிசி ஊற வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச தண்ணியவே நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி ஊற வச்ச தண்ணியை நம்ம சேர்த்து சாம்பார் செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். அரிசி வந்து நம்ம நல்ல தண்ணியில் தான் கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். அதனால அந்த தண்ணியவே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது 1 டம்ளர் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த காய் வேகட்டும். இப்போ இது வெந்துட்டுருக்கட்டும். இந்த கேப்பில் நான் வந்து சேனக்கிழங்கு தான் சேர்க்குறேன் சைட் டிஷ்க்காக. சேனக்கிழங்க நல்லா மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
விருப்பப்பட்ட எந்த ஷேப்பில் வேணாலும் இதை கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வந்துட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை ஒரு கடாயில் இந்த சேனக்கிழங்கை சேர்த்துட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்து இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இது ஏன் நம்ம செய்கிறோம் அப்படின்னா, இந்த சேனக்கிழங்குல உள்ள அந்த ஒரு மாதிரி காரத்தன்மை வந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இதே சமயம் சாம்பார் வந்து காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பருப்பை வேக வச்ச அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த பருப்பையுமே இதில் சேர்த்துக்கிறேன். பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிறேன். கிண்டி விட்டு மறுபடியுமே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ அந்த சாம்பார் கொதிக்கிற கேப்பில் நான் வந்து சாதத்தை வேக வச்சு எடுத்துக்கிறேன். சாதத்துக்கு தண்ணி வச்சுருந்தேன், அது நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சோன்னா நான் அரிசி களைஞ்சி இதில் போட்டுட்டேன். இப்போது இன்னொரு சைடில் சேனக்கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ இதை எடுத்து ஒரு ஃபில்டரை வச்சு நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ வடிகட்டின இதை ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த சேனக்கிழங்கை இதில் சேர்த்துக்கிட்டேன். இதில் 1 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம சேனக்கிழங்கு வந்து வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சேனக்கிழங்கை நல்லா கிண்டி விட்டாச்சு. இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு வறுத்து எடுத்துடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அது வேகிற கேப்பில் இப்போ இங்கே சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதை நான் கரைச்சி வச்சுருக்கேன். புளியை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 30 செகண்டுக்கு அப்படியே வச்சுடுங்க. இப்போ ஒரு 30 செகண்டுக்கு அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு திருப்பியுமே மூடி போட்டு ஒரு 30 செகண்ட் மட்டும் வச்சுருந்தா போதும். பெருங்காயம் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது சாம்பாரை.
இப்போ அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு சாம்பார் சூப்பராக. மேலே வந்து கொத்தமல்லி இலைகள் தூவி இப்போ இதை பரிமாறிடலாம். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த சேனக்கிழங்கு நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி இதை வந்து கிண்டி விட்டுடுங்க. இது வந்து நீங்கள் மூடி போட்டு ஒரு நிமிஷம் கழித்து ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா முறு முறு முறுன்னு வரும். அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம் பண்ணிவிடுங்க. லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். மறுபடியுமே இப்போ மூடி போட்டு திருப்பி ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் தீ அதிகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா சேனக்கிழங்கு கரிஞ்சிடும். அதனால் எப்போவுமே ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மூடி போட்டு இது மாதிரி 3லேருந்து 4 டைம் இந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக சாதமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதையும் நான் வடிச்சிட்டேன். இப்போ சேனக்கிழங்கு 4வது வாட்டி இப்போ ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சிப்ஸ் மாதிரியே இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ வந்து சேனக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாருக்கு இந்த சேனக்கிழங்கை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்ததாக முட்டை ஆம்லேட் தான் போட போகிறேன். ஒரு பவுலில் நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நறுக்கின பச்சை மிளகா, 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் போல் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன். முட்டை இதில் உடச்சி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வெங்காயத்தில் இதெல்லாம் கலந்து விட்டால் உப்பு நல்லா சம அளவில் நல்லா கலந்து விடும். இப்போ இதுக்கப்புறமா நான் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த முட்டையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை பீட் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணிட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறமா இந்த ஆம்லேட்டை இதில் சேர்த்துக்கிட்டேன். இது சேர்த்துக்கிட்டு இந்த ஓரங்களில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கிட்டேன். இது நல்லா இப்போ வெந்துடுச்சு ஒரு சைடு. இன்னொரு சைடு அதே மாதிரி திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்துக்கிட்டேன். இதுவுமே ஒரு நல்ல சைடிஷ்ஷாக இருந்தது. சாம்பார் சாதத்துக்கு அந்த சேனக்கிழங்கும் இந்த முட்டையுமே ஒரு நல்ல சைடிஷ்ஷாக இருந்தது. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஜவ்வரிசி வத்தல் வந்து என்கிட்ட இருந்தது. நான் ஜவ்வரிசி வத்தல் வந்து இதில் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இது நல்லா கிறிஸ்பியாகவே இருந்தது. அதே சமயம் சாம்பாருக்குமே ரொம்ப நல்ல சூப்பராக காம்பினேஷனாக இருந்தது. அப்பளமுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அப்பளம் என்கிட்ட இல்லை, இந்த ஜவ்வரிசி வத்தல் தான் இருந்தது. அதனால் இதுவே நான் நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன்.
இது பார்க்கவே சூப்பராகவும் இருந்தது, நல்லா வெள்ளையாக. அவ்வளோதாங்க இன்னையோட லஞ்ச் வந்து எனக்கு வெள்ளை சாதம், சாம்பார், நல்லா ஒரு சூப்பரான சாம்பார், நல்லா ஒரு முருகலான ஒரு சேனக்கிழங்கு, இதோட ஒரு முட்டை ஆம்லேட்டு, ஜவ்வரிசி வத்தல், கொஞ்சம் போல் ஊறுகாய் சேர்த்துக்கிட்டோம், அதாவது மாங்காய் தொக்கு ஊறுகாய். இதோட ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் 65 வந்து கடையில் வாங்கிட்டு வந்திருந்தார். அந்த சிக்கன் 65 வச்சாச்சு. அவ்வளோதாங்க, இன்னையோட லஞ்ச் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லாவும் இருந்தது, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த லஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டை ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.